देवीमुपह्वये श्रीर्मा देवे जुषतां स्वाहा। तां सोऽस्मितां हिरण्यप्राकारामाद्रां ज्वलन्तीं तृप्तां तर्पयन्तीं पद्मे स्थितां पद्मवर्णां तामिहाप।
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை தெளிவுபடுத்தலான்னு எனக்கு தோணுச்சு. அதான் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னேன். இப்போ பேசலனா எப்பவும் நம்ம பேச முடியாது. அதனாலதான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்.
சொல்லுங்க.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு முழு சம்மதமா? காலையில வரைக்கும் உங்க அண்ணனுக்கு வைஃபா வரப்போறவளா என்ன பாத்தீங்க. இப்போ உங்களுக்கு வைஃபா வரப்போறவளா பார்க்க போறீங்க. இது காலத்தோட கட்டாயம். நீங்க மனப்பூர்வமா என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சாதான் எனக்கு சந்தோஷம். மத்தபடி அப்பா அம்மாவுக்காகவோ மத்தவங்களுக்காகவோ நீங்க சம்மதிச்சா இந்த கல்யாணமே வேண்டாம், நிறுத்திடலாம். உங்களுக்குன்னு மனசுல தனி விருப்பமோ ஆசையோ இருந்தா அதை இப்பவே என்கிட்ட சொல்லிடுங்க.
உங்களோட கனவுக்கோ ஆசைக்கோ நான் குறுக்க நிக்க மாட்டேன். இந்த கல்யாணம் முழுக்க முழுக்க உங்க சம்மதத்தோடையும் என்னோட சம்மதத்தோடையும் தான் நடக்கணுங்கிறது என்னோட ஆசை. இன்னும் யோசிக்க டைம் இருக்கு, தாராளமா யோசிங்க. நீங்க எடுக்கிற முடிவை நம்ம வாழ்க்கைய சிறப்பா மாத்தணும், அதுதான் என்னோட விருப்பம். ஒருவேளை உங்களுக்கு ஏற்கனவே யார் மேலையாவது ஆசையோ காதலோ இருந்து வேற யாரோடைய நிர்பந்தத்துக்காகவோ இந்த கல்யாணத்துக்கு நீங்க சம்மதம் சொல்லியிருந்தா அது தப்பு. அப்படி இருந்தா தயவு செஞ்சு இப்பவே என்கிட்ட சொல்லிடுங்க.
चन्द्रां प्रभासां यशसा ज्वलन्तीं त्रिजं लोके देवतिष्ठामुदारां तां पद्मनेमीं शरणमहं प्रपद्ये लक्ष्मीर्मे नश्यतां त्वां वरुणे स्वाहा। आदित्यवर्णे तपसोऽधिजातो वनस्पतिस्तव वृक्षोऽथ बिल्वः तस्य फलानि तपदानि तन्तमारां राजाश्च बाह्या लक्ष्मी स्वाहा। उपैतु मां देवदधस्तीर्थस्य मणिमादः प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रेऽस्मिन् कीर्तिमृद्धिं ददातु मे स्वाहा। विपासामलां ज्येष्ठामलक्ष्मीर्नाशयाम्यहम्।
பார்த்திபன் எனக்கு நல்ல ஃப்ரெண்டா இருந்தாரு. கல்யாணத்துக்கு அப்புறமும் அவர் எனக்கு நல்ல ஃப்ரெண்டா இருப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் யாரையும் நேசிக்கல. மனசளவுல நான் தெளிவாதான் இருக்கேன். உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்தா அந்த வாழ்க்கைக்கு அர்ப்பணிப்போட நான் வாழ்வேன். அதே அர்ப்பணிப்ப உங்ககிட்டயும் நான் எதிர்பார்க்கிறேன்.
अभूतमसमर्थ्यं च सर्वाण्यप्नतमे गृहात् स्वाहा। गन्धद्वारान्तराधर्षान् नित्यपुष्टां करेषिणीम् ईश्वरें सर्वभूतानां तामिहोपह्वरे श्रियं स्वाहा। मनसः काममाकोतिं वाचः सत्यमधीमहे पशूनां रूपमन्नमविष्टेत्तयतां स्वाहा। कर्दमेन प्रजाभूतां भवमध्यमा श्रियं मातरमे कुले मातरं पद्मालिनीं स्वाहा।
என்ன சொல்றீங்க? உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க முழு சம்மதமா? உங்களுக்கு முழு சம்மதம்னா இப்பவே நீங்க என் கழுத்துல தாலி கட்டலாம்.
கெட்டி மேளம், கெட்டி மேளம். மாங்கல்யம் தந்து நானே நாம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாபி சுபகே त्वञ्जीव சரதாம் சதம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பிகே கௌரி நாராயணீ நமோ. மாரோக்யமாவிதா சோபமானம் மகீயதே தானியம் தனம் பசும் பகுபுத்திர லாபம்.
சார் எல்லாரும் இங்கே பாருங்க.
துரை, இந்த போட்டோ எடுக்க வந்திருக்கா பார், இங்க வா, எடுப்பா.
ஆ okay sir.
ரெண்டு பேரையும் சேர்த்து எடு.
சரிங்க சார்.
ஏ இரு, ஒரு நிமிஷம். ஆ எடு. பந்தியை கவனிக்க ஆள் கம்மியாக இருக்கோ?
சார் பொண்ணுக்கு ஊட்டி ஒரு மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் சார். மேடம் நீங்களாச்சும் கொஞ்சம் ஊட்டி விடுங்க.
பரவாயில்லப்பா, இப்போ என்ன ஊட்டி விடலைன்னா என்ன, ரெண்டு பேரையும் அப்படியே வச்சு ஃபோட்டோ எடு. பரவாயில்ல எடு, சும்மா அப்படியே எடு.
ஆ சரிங்க சார். சார் கொஞ்சம் நீங்களாச்சும் ஊட்டி விடுங்க சார். சார் அவங்க தான் ஊட்டி விடல, நீங்களாச்சும் ஊட்டி விடுங்களேன்.
தம்பி இவங்களையும் அப்படியே ஃபோட்டோ எடு. இருக்கட்டும், அப்படியே எடு எடு. சாப்பிடுப்பா, நீ சாப்பிடுமா. கை காஞ்சிட்டு இருக்கு பாருங்க, சாப்பிடு சாப்பிடுங்க.
வாங்க.
வாங்க.
பாப்பா, குரூப் ஃபோட்டோ எடுத்துடலாம். வா நில்லு.
சார் ரெடி சார், எடுத்துடலாமா?
ஆ இருங்க, முதல்ல ஜோடி ஜோடியா எடுத்துருவோம்.
ஓகே சார்.
ஆமாம்மா, அதான் சரி. வா, அப்படி ஓரம் பண்ணிக்கலாம்.
ஆ,
இவங்க முதல்ல எடுக்கட்டும்.
காவியா எங்க? சக்தி போய் கூட்டிட்டு வந்துரு.
உள்ள இருக்காப்பா.
என்னங்க?
இல்லப்பா, லைட்டா தலைவலிக்குது, வரலன்னு சொன்னா.
ஆ சரி, நானே போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
கூட்டு வா.
அருணாச்சலம் வந்துடுறேன்.
சரி போ.
காவியா, எல்லாம் போட்டோ எடுக்க காத்துட்டு இருக்காங்க. நீ வரலனா நல்லா இருக்காதுல்லம்மா. வா.
இல்லப்பா, எனக்கு தலை வலிக்குது, அதனால நான் வரலப்பா.
காவியா, கல்யாணம் பண்ணிக்கிறது முக்கியம் இல்லம்மா, நீ வாழ்ந்து காட்டணும், அதான் முக்கியம். இங்க பாரு, நீ செஞ்சிருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய தியாகத்தை பண்ணியிருக்க. இதை நான் என் வாழ்நாளில் மறக்க மாட்டேன். என்னைக்கும் நன்றி கடன் பட்டிருப்பேன். பெத்த கடன் நீ தீர்த்துட்ட. அப்ப நான் இருந்து என் கடன் நான் என்னைக்கு தீர்க்க போறேன்? சரி, அவங்க போட்டோ எடுக்க போறாங்க, போகலாம் நல்லா இருக்காது. வாடா. வா.
இந்த ஒரு ஜோடி மட்டும் இப்போ எடுத்துக்கிறேன் சார். எடுத்துக்கலாமா சார்?
ஆ
கொஞ்சம் முன்னாடி வாங்க சார்.
வாடா, முன்ன வாம்மா.
மேடம் நீங்களும் வாங்க மேடம். மேடம் சேர்ந்து நில்லுங்க. மேடம் கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்களேன். ஓகே சார். சார் நீங்கள் போங்க சார், அவங்க வரட்டும்.
பிரியாவோட அப்படி முன்ன போய் நில்லு. போ.
போப்பா.
சார், நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் கொஞ்சம் வந்துருங்க.
ஆ டேய், ஆ வாடா.
வந்துருங்க சார். ரெடியா சார்? Smile sir.
சரி.
என் ராசாத்தி, என் கண்ணு. வாங்க மாப்பிள்ள, நில்லுங்க. போட்டோகிராஃபர்
சொல்லுங்கம்மா.
ரொம்ப அழகா எடுக்கணும் என் பேத்திங்களோட, சரியா?
சரிங்கம்மா.
மாப்பிள்ளைங்களோட நல்லா அழகா எடுத்து நல்லா பெருசா காப்பி போட்டு எனக்கு தரணும், சரிங்களா?
ஓகேம்மா.
எடுங்க. ராசாத்தி. ம் ம்.